நைட்டு கூட்டி பார்த்துட்டு வந்தேன் நானே கம்முனுப்ப அவளுக்கு என்னவா ஆய் என்ன அம்மா நைட்டு பூரா படம் பார்த்தாவப்பா நான் கொசு தடிக்கி

ஐயோ அம்மா இது கட்டவே இல்லையா இன்னதோ ஒன்னு வச்சு தடப்போம் எப்பே பே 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 ஒரே அழுக்கு என்ன பண்ணாலும் போக மாட்டிக்குது எல்லா வேலையும் நானே ஈத்து போட்டு செய்யறேனா என்னத்த பண்ண ஏ பசந்தி ஏங்க வாங்கங்க வாங்கங்க ஐயோ உங்களுக்கு எது சமைச்சு வைக்கலையா நானே என்னங்க நீங்க நைட் டியூட்டி மட்டும் பாத்துட்டு வந்துட்டீங்க எக்ஸ்ட்ரா டியூட்டி பாப்பீங்கல நினைச்சேன் நானு ஒரே வேலைங்க கை கால்லாம் குடையுது நைட்டு ஃபுல்லா உறக்கமே இல்ல பார்த்துக்கோங்க இருக்கிற வேலையெல்லாம் இழுத்து போட்டுன்னு ஒண்டியாக செய்கிறான் பாத்தீங்களா வாங்க நீங்கள் ஒரு கைப்பிடிங்க இந்த கட்டலை நோக்கிட்டு அங்கெல்லாம் தொடப்போம் ஏ எரும மாடு அறிவு கெட்டவனே இந்த நைட் டூட்டி கீ டூட்டி பார்த்து பைத்தியம் ஏதாவது பிடிச்சிடுச்சான்னு தெரியல இந்த ஆளுக்கு எதுக்கு ஏன் வந்த உடனே என்ன சமட்டுறா என்னதான் நான் ஒரு இப்படியா

பாரு வசந்தி திருப்பி திருப்பி ஏன் கோ கோம் ஆக்கிட்டு இருக்கா டிவி பாத்து இருக்க யூடியூபியும் காயத்ரியா என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும் வீட்டுல இருக்க உனக்கே தெரியல இப்பதான் வந்த எனக்கு எப்படி தெரியும் மரியாதையா போய் வீட்டுல சோறு போங்கற நீ வீட்டுல சோறு பொண்ணு ஒரு மாசம் ஆகுது வரங்கி ஏறிஞ்சுக்கிறதுக்குள்ள சோறு கறியெல்லாம் ரெடியா இருக்கணும்

ஒரே அழு முஞ்சே காலையில் எங்கே வர அக்கா உம்மா அக்கா அதான் ஆ வேலை வாங்கலாம்னு தேடின்னு நீ நல்லா ஆடு மாரி பேசிக்கிறேன் இந்த வீட்டு வேலைலாம் யார் சரிக்கா இப்போ செய்யணும் அப்படியே பார்த்து கிடக்குது பாரு வேலைக்கு வை நீ நீ வந்து கொடு பாரு வசந்தி நான் தூங்கி எலும்புறதுக்குள்ள சோறு கறி குழம்பு கூட்டு எல்லாம் ரெடியா இருக்கணும் ஆமா இந்த ஹோட்டல் தான் வச்சு நடத்தின்னு இருக்காங்க எல்லாம் ரெடியா இருக்கிறதுக்கு ஏன் யார் வீட் இதெல்லாம் செய்யத் தெரியா டெய்லியும் எல்லாரும் நான் ஹோட்டல்ல போய் தின்னு இருக்காங்க சரி மாமா சியானா செல்லமே என்ன படிக்கலாம் சித்தி நான் வேணா காணாத எழுதி காட்டவா ஏனா பானண்டா செல்லோ ஏ காண

போதுமா சியானா வாங்க வேணாமா ஏ கனி நீ எப்படி கனி படிக்கிற சியானா ஒரு சப்ஜெக்ட்ல கூட ஒரு மார்க் கூட வாங்க மாட்டான் அம்மா ராத்திரி பூரா சொல்லி கொடுப்பாவ நான் டியூஷனுக்கும் போவேன் அது சொல்றது இல்ல முன்னாடி உங்க அம்மா சொல்லி கொடுப்பான்ற டியூஷன் போறதால தான் படிக்கிற சியானா நீ ஏமா டியூஷன் போறதுல நானே டியூஷனுக்கு போனேன் எங்கள் அம்மா தான் ஃபீஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சண்டை வாங்கி நிறுத்திட்டாவ அம்மா நானும் படிக்கவா அதை நீ எல்லாம் படிச்சிருக்கல திருப்பி என்ன படிக்கவான்னு கேட்குறா சரி நானும் சரி சரி இப்போ படிப்போம் அது சரி சாப்பிட்டியா ஆ சாப்பிட்ட நீக்கியும் சிக்கன் கிரேவியும் கட்டமல்லி உமா அருமையா செஞ்சிருப்பாளே பச்சை கொத்தமல்லி நல்ல நல்லா அம்மியிலே நெய்ய நெய்ய அவச்சு குழம்பு வச்சிருப்போலே நமக்கு கொடுத்து வைக்கல சீயானா நீ என்ன சாப்பிட்டா ஏன் அம்மா இப்பதான் எழும்புனவ நீ எப்போ சோறு போடுவாங்கன்னே தெரியாது ஒரு மணி நாள் சொல்லுங்க மைனி ஒரு மாதிரி இருக்கீங்க என்னாச்சு என்ன மாதிரி கூட்டிங்க அப்புறம் சொல்றீங்க என்ன சொல்ல மைனி ஐயோ இனிமே சோரினா தனியா வீட்டுல பொங்கிக்கிறேன் நாங்க வரல

சரி விடுங்க மதுனியோ அண்ணனை பத்தி தான் தெரியும் இல்ல அந்த வீட்டுக்காக நாயா உழைச்சு ஓடா தேர செல்வா அன்னைக்கு கூட அந்த பொண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்கி தந்த என் கையில ஏது சொல்லு காசு எல்லாம் கடை வாங்கி தான் கட்டின அந்த காசு கூட ஒன்னும் அடைக்கல கடங்கார என்ன பிடிச்சி புடுங்கி எடுக்கிறான் செல்வா என்ன சொல்றீங்க நீ எது காசு குத்தீங்க உமா எது காசு தரலையா இல்ல செல்வா அவ கொடுக்கல நானே தான் கொடுத்தேன்

ஐய்னயோ கையில் அஞ்சு பத்து இருக்கணுமா இனியோ இதுல ஏழாயிரம் ரூபாய் இருக்கு செலவுக்கு வச்சுக்கோங்க வேணுன்னா கேளுங்க பத்தாயிரம் என்று பார்த்தா இருக்கான் இதுலேயே மூணாயிரம் முட்டை சரி நான் பாத்துக்கறேன் போய் சோறு ஆக்கணும் ஐயோ வந்து சாப்பிடுங்க வேணாம் சரி அவன்கிட்ட

சந்தி மொபைல் இருக்க வரைக்கும் யாராலையும்